மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது Rajjijam. காசா மீது இஸ்ரேல் போர் நடத்தி வருகின்றது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்ரேல் மீது போர் நடத்த ஈரான் தயாராகியுள்ளது. இந்த நிலையில்தான் இஸ்ரேலுக்கு எதிராக சவுதி அரேபியாவும் அமெரிக்காவை விட்டுவிட்டு ஈரானுடன் கைகோர்க்க வாய்ப்புள்ளதாக இருக்கின்றது. அது மட்டுமின்றி இஸ்ரேலுக்கு எதிராக அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் ஒன்றிணைய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. இதனால் விரைவில் மூன்றாம் உலகப் போர் தொடங்குமோ என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. பாலஸ்தீனத்தின் காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது வான்வழி தாக்குதலை நடத்திய பிறகு இந்த போர் தொடங்கியது. கடந்த 10 மாதங்களாக நடந்த இந்த போரில் காசாவில் சுமார் 40,000த்திற்கும் அதிகமான பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த போர் விவகாரம் தற்போது உலகப் போருக்கான அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இஸ்ரேல் என்பது கிறிஸ்தவ நாடு என்று சொல்லலாம். காசாவை உள்ளடக்கிய பாலஸ்தீனம் ஒரு இஸ்லாமிய நாடு. இந்த நிலையில்தான் காசா மீது போர் நடவடிக்கையை இஸ்ரேல் கைவிட வேண்டுமென்று பிற நாடுகள் போல் இஸ்லாமிய நாடுகள் தொடக்கத்தின் முதலே கூறி வருகின்றன. ஆனால் இஸ்ரேல் போரை கைவிடவில்லை. காசாவில் செயல்பட்டு வரும் ஹமாஸ் அமைப்பினரை முற்றிலுமாக அழிப்போம் என்று இஸ்ரேல் சூளுரைத்து தொடர்ந்து தாக்குதலை நடத்தி வருகின்றது. இதனை ஈரான் கடுமையாக கண்டித்துள்ளது. மேலும் போரை கைவிடாவிட்டால் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்படும் என அறிவித்தது. அது மட்டுமன்றி இஸ்ரேலுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் லெபனான் நாட்டில் இயங்கி வரும் ஆதரவு அமைப்பான கிஸ்புல்லா மூலம் ஈரான் தாக்கத் தொடங்கியது. அப்போது கிஸ்புல்லா இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தி வருகின்றது. இதனால் கோபமான இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவராக இருந்த இஸ்மாயில் ஹனியை ஈரான் தலைநகர் டெக்ரானில் வைத்து கொன்றது. இந்த கொலையை செய்தது இஸ்ரேலின் உளவு அமைப்பு என கூறப்படுகின்றது. இதனால் இஸ்ரேல் மீது ஈரான் கடும் கோபம் அடைந்துள்ளது. போரை தொடங்குவதில் உறுதியாக உள்ளது. லெபனானில் செயல்பட்டு வரும் கிஸ்புல்லா அமைப்பு மூலம் தொடர்ந்து இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தி வருகின்றது. மேலும் இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்லாமிய நாடுகளை ஒன்றிணைக்கும் பணியில் ஈரான் செயல்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக ஈரானின் புதிய அதிபர் கட்டார் பிரதமர் அப்துல் ரஹ்மான் அல்தானியும் நேரில் சந்தித்து பேசியுள்ளனர். இந்த சந்திப்பானது ஈரான் தலைநகர் டெக்ரானில் நடந்தது.
ஈரானின் புதிய அதிபராக தெரிவான பிறகு கட்டார் பிரதமர் அங்கு முதல் முறையாக சென்ற நிலையில் இந்த சந்திப்பு நடந்திருக்கின்றது. அப்போது போர் நிறுத்தம் தொடர்பாக கட்டாரின் நடவடிக்கையை ஈரான் அதிபர் பாராட்டு தெரிவித்திருக்கின்றார். இந்த வேளையில் இஸ்ரேலில் போர்க்குற்றத்தை தடுக்க வேண்டும், அதற்காக அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் பிற நாடுகளும் ஒன்றாக இணைய வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். அதேபோல கட்டார் பிரதமர் இஸ்ரேல் நடவடிக்கையை கண்டித்தார். மேலும் சர்வதேச நாடுகள் அனைத்தும் ஒன்றாக இணைய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். இந்த நிலையில் தான் தற்போது புதிய திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்லாமிய நாடுகள் அனைத்தும் ஒன்றாக இணைகின்றதா என்ற கேள்வி எழுகின்றது. ஏனென்றால் ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சரும் சவுதி அரேபியா நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சரும் கடந்த 25ஆம் தேதிதான் தொலைபேசியில் பேசினர். அப்போது இஸ்ரேல் காசா இடையே நடக்கும் போர் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். அதன் பிறகு தற்போது ஈரான் கட்டார் தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். அது மட்டுமன்றி இஸ்ரேல் நாட்டின் எருசலேமில் அல்-அக்ஷா மசூதி பகுதியில் யூதர்கள் பிரார்த்தனை செய்யும் வகையில் தேவாலயம் அமைக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் இடாமர் பென் ஜிவீர் கூறியுள்ளார். இதனை சவுதி அரேபியா கண்டித்துள்ள நிலையில் அது பற்றியும் ஈரானுடன் விவாதித்துள்ளதாக கூறப்படுகின்றது. தற்போது சவுதி அரேபியா அமெரிக்காவுடன் சேர்ந்து செயல்பட்டு வருகின்றது. ஈரானை விட அமெரிக்காவுடன் சவுதி அரேபியா நெருக்கம் காட்டி வரும் நிலையில் தற்போது சவுதி அரேபியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சருடன் பேசி இஸ்ரேல் விவகாரம் குறித்து பேசியிருக்கின்றார். இதனால் இஸ்ரேல் விவகாரத்தில் அமெரிக்காவை விட்டு விலகி ஈரானுடன் சவுதி அரேபியா கைகோர்க்கின்றதா என்று ஒரு பெரிய கேள்வியும் எழுகின்றது. தற்போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா உள்ள நிலையில் சவுதி அரேபியா ஈரான் பக்கம் சார்ந்தால் அது இஸ்ரேலுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அது மட்டுமன்றி இஸ்ரேல் மீது போர் தொடுக்க தயாராக உள்ள ஈரானுக்கு சவுதி அரேபியாவின் ஆதரவு என்பது மிகப்பெரிய ஒரு சக்தியாக அமையும். அதேபோல அல்-அக்ஷா மசூதியில் தேவாலயம் கட்டுவது தொடர்பான இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பென்ஜிவீர் கருத்தை ஜோர்டான் நாடும் விமர்சனம் செய்துள்ளது. ஜோர்தானும் இஸ்லாமிய நாடாக உள்ளது. இதனால் இஸ்ரேலுக்கு எதிராக நிலைப்பாட்டில் அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் ஒன்றாக இணைகின்றதா, அப்படி இணைந்து ஈரானுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது போர் தொடுக்கின்றதா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. இது நடக்கும் பட்சத்தில் நிச்சயம் அது மூன்றாம் உலகப் போராக மாறலாம் என்பதனால் பெரிய அச்சம் ஏற்பட்டுள்ளது. இதேவேளையில் ஹமாஸ் அமைப்பினரின் சுரங்கப்பாதை அமைப்பிலிருந்து பணிய கைதி ஒருவரை இஸ்ரேலிய ராணுவம் பத்திரமாக மீட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்பினரிடையே கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி தான் இந்த போரானது ஆரம்பித்தது என்று சொல்லலாம். கிட்டத்தட்ட 250 பேரை பணிய கைதிகளாக பிடித்து சென்றனர். இதனை அடுத்து தான் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினரிடையே இந்த மேற்கொள்ளப்பட்ட இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் மூலம் பணிய கைதிகளில் பலர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றனர். அதே நேரத்தில் இஸ்லாமிய படைகளை நடத்திய இராணுவ நடவடிக்கையிலும் சிலர் பத்திரமாக மீட்டுள்ளனர். இந்த நிலையில் 326 நாட்கள் கடத்தலுக்கு பிறகு செவ்வாய்க்கிழமை ஹைத் ஃபர்ஹான் அல் காடி என்ற பணிய கைதி தனியாளாக ஹமாஸின் சுரங்கப்பாதை அமைப்பிலிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றார். ஹமாஸின் சுரங்கப்பாதை அமைப்பில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள 8 நபரும் உயிருடன் பத்திரமாக மீட்கப்பட்ட முதல் பணிய கைதியாக ஹைத் ஃபர்ஹான் அல்காடி வெளியேறியிருக்கின்றார். உயிருடன் பத்திரமாக மீட்பதற்கு அல்காடி தன்னுடைய நன்றியை இஸ்ரேலியர் ஜனாதிபதி ஹெர்ஷாக்குடன் நடத்திய தொலைபேசி உரையாடலின் போது தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். அத்துடன் இன்னும் பல மக்கள் அங்கு பணிய கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களை மீட்க தலைவர் அனைத்து வழிகளையும் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த மீட்பு குறித்து பேசிய இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர், கடந்த முறை நடந்தவற்றிலிருந்து பாடத்தை கற்றுக்கொண்டு அதை இந்த முறை நடைமுறைப்படுத்தி ஹைத் ஃபர்ஹான் அல்காடியை இராணுவத்தினர் பத்திரமாக மீட்டிருக்கின்றனர் என தெரிவித்துள்ளார். கடந்த முறை 3 இஸ்ரேலிய பணிய கைதிகளை ஹமாஸ் படையினர் என கருதி இஸ்ரேலிய படைகள் சுட்டுக் கொன்றதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இதேவேளையில் ஹமாஸ் தலைவர் படுகொலைக்கு பழி தீர்ப்பது உறுதி என தெரிவித்துள்ள ஈரான் எவரும் கணிக்க முடியாத வகையில் அது இருக்கும் என்று அறிவித்துள்ளது. ஈரானிய ராணுவ அதிகாரிகள் தரப்பு செவ்வாய்க்கிழமை தெரிவிக்கையில், எப்போது வேண்டுமானாலும் தாக்கப்படலாம் என்ற பதட்டத்திலும் பீதியிலும் தற்போதைய இஸ்ரேல் இருக்கட்டும், ஆனால் பதிலடி என்பது கணிக்க முடியாததாக இருக்கும் என்பது மட்டும் உறுதி என தெரிவித்துள்ளனர். தெஹ்ரானில் ஜூலை மாதம் 31ஆம் தேதி ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டார். ஆனால் இந்த விவகாரத்தில் இதுவரை இஸ்ரேல் பொறுப்பேற்கவோ அல்லது மறுக்கவோ இல்லை என்று சொல்லலாம். இருப்பினும் ஈரான் மற்றும் அதன் பிராந்திய நட்பு நாடுகள் ஹனியே படுகொலைக்கு காரணம் இஸ்ரேல் என்றும் பழிவாங்க வேண்டும் என்றும் சபதம் எடுத்திருந்தது. இதனிடையே கடந்த வாரம் ஈரானின் IRGC அமைப்பின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவிக்கையில், ஹனியே படுகொலைக்கு இஸ்ரேலை பழிவாங்குவது என்பது தீவிரமான திட்டமிடலுக்கு அடுத்தே முன்னெடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். இதனால் காலதாமதமாகலாம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அமெரிக்காவின் பென்டகன் திங்கட்கிழமை தெரிவிக்கையில், உளவு அமைப்புகள் திரட்டியுள்ள தரவுகளின் அடிப்படையில் இஸ்ரேல் மீதான ஈரான் அல்லது ஹிஸ்புல்லாவின் தாக்குதல் அச்சுறுத்தல் நீடிப்பதாகவே குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளையில் உக்ரைன் ரஷ்யா தொடர்பில் பார்க்கின்ற போது ரஷ்யாவிற்குள் மேற்கத்திய நாடுகளின் ஆயுதங்களை பயன்படுத்தி தாக்குதலை முன்னெடுக்க உக்ரைனுக்கு அனுமதி அளித்திருப்பது நெருப்புடன் விளையாடும் செயல் என ரஷ்யா தெரிவித்துள்ளது. அத்துடன் மூன்றாம் உலகப் போர் உருவானால் அது ஐரோப்பாவில் மட்டும் நின்றுவிடாது என்றும் ரஷ்யா அமெரிக்காவை எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் படைகள் அதிரடியாக நுழைந்து இந்த தாக்குதலை முன்னெடுத்திருந்தன. தற்போது 100 குடியிருப்பு பகுதிகளை உக்ரைன் கைப்பற்றியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கின்றது. குறிப்பிட்ட நிலப்பரப்பையும் தங்கள் கட்டுப்பாட்டில் உக்ரைன் கொண்டு வந்திருக்கின்றது. இது இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ரஷ்யா எதிர்கொள்ளும் மிகப்பெரிய வெளிநாட்டு தாக்குதல் என்றே கூறப்படுகின்றது. ஆனால் மறக்க முடியாத பதிலடி உறுதி என்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் உக்ரைன் போரை மேற்கத்தைய நாடுகளே தூண்டி விடுவதாக 20 ஆண்டுகளுக்கு மேலாக ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சராக செயல்பட்ட ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். மேற்கத்தைய ஆயுதங்களையும் ரஷ்ய மண்ணில் பயன்படுத்த கோருவது என்பது வினையை விலை கொடுத்து வாங்குவது போன்றது எனவும் அவர் தெரிவித்திருந்தார். உக்ரைன் மீது போர் தொடுத்ததன் பின்னர் மேற்கத்திய நாடுகளின் ஈடுபாட்டை புடின் கடுமையாக விமர்சித்து வந்திருக்கின்றார். அது மட்டுமன்றி அமெரிக்கா தலைமையிலான நேட்டோ நாடுகளுடன் ஒரு போருக்கு தாம் தயாராக இல்லை என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது மேற்கத்திய நாடுகள் நெருப்புடன் விளையாடுவதை ரஷ்யா உறுதி செய்துள்ளது என்று தெரிவித்திருந்தார். மேலும் மூன்றாம் உலகப் போரை தூண்டும் வேலையை அமெரிக்கா செய்து வருகின்றது. அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் அது ஐரோப்பாவை மிக மோசமாக பாதிக்கும் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் முன்னெடுத்துள்ள இந்த திடீர் ஊடுருவல் என்பது அமெரிக்காவின் ஒப்புதலுடன் நடந்தவை அல்ல என்றும் அதில் தங்களுக்கு பங்கில்லை என்றும் அமெரிக்க அதிகாரிகள் தரப்பு தெரிவித்துள்ளனர். இனி என்னதான் நடக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.